சரி, இப்போ யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட நிலம் ரெடியா இருக்கு, வீட்டுக்கான பிளானும் கையில இருக்கு, என்னென்ன மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஒரு லிஸ்டும் இருக்கு, எல்லாம் தயார். இப்போதான் அசலான கேள்வி வருது. இந்த வேலையை யார் செய்ய போறா? எப்படி ஆரம்பிக்கிறது? உங்க முன்னாடி மூணு வழிகள் இருக்கு. ஆனா ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நீங்க இதுல எதை தேர்ந்தெடுத்தாலும் அதுல ஒரு வலி இருக்கத்தான் போகுது. அதனால நீங்க எந்த வலியை தாங்கிக்க தயாரா இருக்கீங்கன்னு நீங்க தான் புத்திசாலித்தனமா முடிவு பண்ணணும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு கேட்க, ஆனா இதுதான் நிஜம்.
Hello everyone, welcome to ConnectNbuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
வணக்கம். சொந்த வீடு கட்டுறதுன்றது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு இல்லையா? அந்த கனவு பயணத்துல நாம எடுக்க போற மிக முக்கியமான ஒரு முடிவை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது உங்க பட்ஜெட்டையும் உங்க மன நிம்மதியும் நேரடியா பாதிக்கிற ஒரு விஷயம். சரி, இப்போ யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட நிலம் ரெடியா இருக்கு, வீட்டுக்கான பிளானும் கையில இருக்கு, என்னென்ன மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஒரு லிஸ்டும் இருக்கு, எல்லாம் தயார். இப்போதான் அசலான கேள்வி வருது. இந்த வேலையை யார் செய்ய போறா? எப்படி ஆரம்பிக்கிறது? உங்க முன்னாடி மூணு வழிகள் இருக்கு. ஆனா ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நீங்க இதுல எதை தேர்ந்தெடுத்தாலும் அதுல ஒரு வலி இருக்கத்தான் போகுது. அதனால நீங்க எந்த வலிய தாங்கிக்க தயாரா இருக்கீங்கன்னு நீங்க தான் புத்திசாலித்தனமா முடிவு பண்ணணும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு கேட்க, ஆனா இதுதான் நிஜம். சரி, வாங்க முதல்ல முதல் வழி என்னன்னு பார்க்கலாம். இதோட பட்டப்பெயர் தலைவலி. ஏன் இப்படி சொல்றாங்கன்னு பாப்போமா? இதுக்கு பேரு தான் LabourContract. சிம்பிளா சொல்லணும்னா கூலிக்கு மட்டும் ஆள வைக்கிறது. சிமெண்ட், கம்பி, மணல், செங்கல்னு ஏ டு இசட் எல்லாத்தையும் நீங்க தான் கடையில போய் வாங்கணும். கான்ட்ராக்டோட வேலை என்னன்னா ஆளுங்களை கூட்டிட்டு வந்து வேலையை செஞ்சு கொடுக்கறது மட்டும்தான். நீங்க அவருக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்ளோன்னு கூலி மட்டும் கொடுத்தா போதும். இதுல பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா குவாலிட்டி உங்க கண்ட்ரோல்ல இருக்கும், நூறு சதவீதம். ஏன்னா நீங்க தானே பொருள் வாங்குறீங்க. எந்த கம்பெனி சிமெண்ட் போடுறோம், எந்த கம்பி யூஸ் பண்றோம்னு உங்களுக்கு அத்துப்படியா தெரியும். ஆனா இதுல ஒரு பெரிய மைனஸ் இருக்கு. இதுவே உங்களுக்கு ஒரு ஃபுல் டைம் வேலையா மாறிடும். யோசிச்சு பாருங்க, காலையில சிமெண்ட் லாரி வரல, அங்க வேலைக்கு வந்த ஆளுங்க சும்மா உட்காந்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு சம்பளம் நீங்க கொடுத்தே ஆகணும். கடைசில நீங்களே ஒரு சைட் சூப்பர்வைசர் மாதிரி சுத்த வேண்டியிருக்கும். அப்போ விஷயம் இதுதான், கண்ட்ரோல் உங்க கையில இருக்கும், ஆனா கூடவே ஓவர்லோடா ஸ்ட்ரெஸ்ஸும் வரும். இதுதான் இந்த பாதையோட கணக்கு. சரி, முதல் வழி தலைவலினா ரெண்டாவது வழி என்ன? அதோட பேரு குருட்டு நம்பிக்கை. இதுல என்ன ரிஸ்க் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பேரு டர்ன்கீ கான்ட்ராக்ட். இது ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்ளோன்னு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி மொத்த பொறுப்பையும் கான்ட்ராக்டர் கிட்ட ஒப்படைச்சிடுறது. மெட்டீரியல்ஸ், ஆளுங்க, மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாரு. வேலை முடிஞ்சதும் நீங்க சாவிய வாங்கிட்டு நேரா வீட்டுக்குள்ள போக வேண்டியதுதான்.
கேட்கவே நல்லா இருக்குல்ல? எந்த அலைச்சலும் இல்லாம மன நிம்மதியா இருக்கலாம். ஆனா இதுல தான் ஒரு பெரிய ட்ராப் இருக்கு. அதுக்கு பேரு ப்ராஃபிட் மார்ஜின் ட்ராப். அதாவது கான்ட்ராக்டர் வேலையை பிடிக்கிறதுக்காக ரேட்டு குறைச்சு சொல்லியிருக்கலாம். அப்புறம் அவருக்கு லாபம் வேணுமே, அப்போ எங்க கை வைப்பாரு? குவாலிட்டியில தான். கம்மி விலை மெட்டீரியல் போடுறது, சிமெண்ட் கலவையில கோல்மால் பண்றதுன்னு ஏதாச்சும் நடக்க வாய்ப்பு அதிகம். அப்போ இந்த ரெண்டாவது வழியோட பாடம் என்னன்னா, உங்களுக்கு சௌகரியம் கிடைக்கும். ஆனா நீங்க கண்ண மூடிட்டு நம்புனா குவாலிட்டி திருடு போறதுக்கு நீங்களே வழி வகுத்து கொடுத்த மாதிரி ஆயிடும். ஓகே, மூணாவது வழிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டையும் ஒரு தடவை பாத்திரலாம். லேபர் கான்ட்ராக்ட்ல உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி, ஆனா கண்ட்ரோலும் ஜாஸ்தி. ரிஸ்க் என்னன்னா டைமும் பட்ஜெட்டும் எகிரிடும். அதே டர்ன்கி கான்ட்ராக்ட்ல ஸ்ட்ரெஸ் ரொம்ப கம்மி, ஆனா கண்ட்ரோலும் கம்மி. இதுல ரிஸ்க் என்னன்னா குவாலிட்டி அடிவாங்கும். அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? பலவெளியும் வேணாம், குருட்டு நம்பிக்கையும் வேணான்னா வேற என்ன வழி இருக்கு? இருக்கு. அதுதான் மூணாவது பாதை. இதத்தான் ஸ்மார்ட் வழின்னு சொல்றாங்க. இதுக்கு பேரு MaterialContract. இது ஒரு மாதிரி ஹைபிரிட் மாடல். ரெண்டுலயும் இருக்கிற நல்ல விஷயங்களை ஒன்னு சேர்த்த மாதிரி. இதுல மொத்தமா ரேட் பேசாம ஒவ்வொரு வேலைக்கும், அதாவது ஐட்டம் ரேட் படி பேசுவீங்க. பொறுப்புகளை உங்களுக்கும் கான்ட்ராக்டருக்கும் நடுவுல ரொம்ப ஸ்மார்ட்டா பிரிச்சுக்குவீங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான். ரெண்டே ஸ்டெப் தான். ஸ்டெப் ஒன், வீட்டுக்கு அழகையும் மதிப்பையும் கொடுக்கிற டைல்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், பெயிண்ட் மாதிரி காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நீங்களே செலக்ட் பண்ணி வாங்கணும். ஸ்டெப் டூ, சிமெண்ட், மணல், செங்கல் மாதிரி பேசிக் மெட்டீரியல்ஸ கான்ட்ராக்டரே வாங்கிக்கட்டும். ஏன்னா அவர் மொத்தமா வாங்குறப்போ அவருக்கு நல்ல டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது நமக்கும் நல்லது தானே? இந்த வழியோட ஹைலைட்டே இதுதான், ஷேர்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது பொறுப்புகளை பகிர்ந்துக்கிறது. குவாலிட்டியும் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும், வேலையோட பாரமும் குறையும். இதுதான் ரெண்டுலயும் பெஸ்ட். ஓகே, நீங்க இந்த மூணுல எந்த கான்ட்ராக்ட தேர்ந்தெடுத்தாலும் சரி, ஆனா இப்ப நான் சொல்ல போற விஷயத்த நீங்க கவனிக்கலைன்னா நீங்க போட்ட எந்த கான்ட்ராக்டுக்கும் அர்த்தமே இல்லாம போயிடும். இது அவ்வளோ முக்கியம். ஒரு ஷாக்கிங்கான உண்மை என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்ஸ் ரொம்ப தெளிவில்லாம மொட்டையா இருக்குதாம். உதாரணத்துக்கு, நான் உங்க வீட்டை இருபது லட்ச ரூபாய்க்கு கட்டித்தரேன் ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டா அதுக்கு சட்டப்படி எந்த மதிப்பும் கிடையாது. அது ஒரு யூஸ்லெஸ் பேப்பர். அப்ப எப்படி எழுதணும்? இங்கதான் விஷயமே இருக்கு. உங்க அக்ரிமெண்ட்ல நல்ல குவாலிட்டி சிமெண்ட் யூஸ் பண்ணுவோம்னு எழுதுறதுக்கு பதிலா அல்ட்ராடெக் அல்லது ராம்கோ கிரேட் பிப்டி த்ரீ சிமெண்ட் தான் யூஸ் பண்ணுவோம்னு பிராண்ட் பேரையும் கிரேடையும் குறிப்பிட்டு எழுதணும். இதுதான் உங்களை சட்டப்படி பாதுகாக்கும். இது சிமெண்ட்டுக்கு மட்டும் இல்ல. ஸ்டீல்னா என்ன கம்பெனி, என்ன கிரேட், மரம்னா என்ன வகை மரம், இப்படி எல்லாத்தையும் லிஸ்ட் போடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்ரிமெண்ட்ல எழுத்துப்பூர்வமா இல்லாத எதுவும் நடந்ததா கணக்குல வராது.
அப்போ கடைசியா உங்களுக்கான வழி எது? உங்ககிட்ட டைம் நிறைய இருக்கு, பணத்தை சேமிக்கணும்னு நினைச்சா LabourContract பத்தி யோசிக்கலாம். இல்ல பணம் இருக்கு ஆனா சுத்தமா டைம் இல்லன்னா டர்ன்கீ கான்ட்ராக்ட் ஓகே. ஆனா மறக்காம அக்ரிமெண்ட்ல பிராண்ட்ஸ பத்தி தெளிவா எழுதுங்க. ரெண்டுலயும் பெஸ்ட் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு MaterialContract தான் புத்திசாலித்தனமான சாய்ஸ். சரி, நீங்க ஒரு நல்ல கான்ட்ராக்ட தேர்ந்தெடுத்து அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டீங்க. எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. உங்க வீட்டு அஸ்திவாரம் போட போற அந்த மண்ணுக்குள்ள என்னென்ன ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அத சரியா செக் பண்ணலன்னா என்ன ஆகும்? அத பத்தி அடுத்த பகுதியில பார்க்கலாம்.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?